கத தட்டாங்க தெரியாது அவங்க கூட வந்து ஒரு நாலு பேரும் வந்திருந்தாங்க அவங்க சொன்னாங்க சைபர் கிரைம்ல இருந்து நாங்க வந்திருக்கிறோம் அரெஸ்ட் தான் அப்படின்னு கேட்டாங்க அப்ப வந்து அவங்க சொன்னாங்க ஆமா சார் அரெஸ்ட் தான் சார் அப்படின்னா எங்க நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அவங்க யூனிஃபார்மோட வந்திருந்தாங்க அவங்க ஒரு அஞ்சு பேர் வந்திருப்பாங்க அவங்களும் மேல ஏறி வந்துட்டாங்க எங்களோட பிளாட்டுக்கு வந்துட்டாங்க அவங்களும் நம்பரும் தரல எந்த ஸ்டேஷன் ஒண்ணு சொல்லுல கிளம்பும் போது அவங்க கிட்ட கேட்டது ஒண்ணுதான் கமிஷன் எங்க கூட்டிட்டு போறீங்கன்னு கேட்டேன் என்ன சொல்றதுன்னு தெரியல கருத்து சுதந்திரம் நிஜமாவே இருக்குதா ரெட்டிக்ஸ் அப்ப மட்டும்தான் இப்படி நடக்குதா அது ஒண்ணுதான் எனக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்குது என் ஹஸ்பண்ட் ட்ரூத்துக்காக மட்டும் தான் நிற்பாரு ஏன்னா அவர் உண்மையை மட்டும்தான் எல்லாருக்கிட்டையும் சொல்லணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியும் இனிமே கோட் ஒன்லி ஹஸ் டு டிசைட் எங்களுக்கு ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை எப்படி சொல்றதுன்னு தெரியலையே வதந்திங்கிறது வந்து எது வதந்தின்னு தெரியலையே நம்மளுக்கு இப்ப கோர்ட் வந்து சொல்லட்டும் என்ன நடந்துச்சு இன்னைக்கு பிலிக்ஸ் சார் இன்னைக்கு அரெஸ்ட் பண்ண தான் சொல்றாங்க மத்திய குற்றப்பிரிவு போலீஸ் என்ன நடந்துச்சு மேடம் மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டி போல தான் நாங்கள் யூஸ்வலாக எடுத்திருக்கோம் அந்த வந்து எங்க ஹஸ்பண்ட் வந்து வெளியில போய் நியூஸ் பேப்பர் வாங்குறதுக்காக போட்டுருந்தாரு நியூஸ் பேப்பர் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து ஒரு காஃபி யூஸ்லா சாப்பிட்ற டைம் நாங்க ரெடி பண்ணிட்டு இருக்கும் போது கதை தட்டாங்க கதவு தொடர்ந்த உடனே ஒரு லேடி எஸ்ஐ இருந்தாங்க அவங்க பேர் எனக்கு தெரியாது அவங்க கூட வந்து ஒரு நாலு பேரும் வந்திருந்தாங்க அவங்க சொன்னாங்க சைபர் கிரைம்ல இருந்து நாங்கள் வந்திருக்குறோம் அப்படின்னாங்க அப்ப உள்ளார வாங்க மேடம் அப்படின்னா அவங்க கொஞ்சம் தயங்குனாங்க நான் சொன்னேன் இட்ஸ் அ பிளாட் சிஸ்டத்துல நாங்க இருக்கிறோம் பக்கத்து வீடு எல்லாம் டிஸ்டர்ப் பார்க்க கூடாது நீங்க உள்ளார வாங்க அப்படின்னு சொன்னேன் நான் அதனால அவங்க நான் அஞ்சு பேரும் உள்ளார வந்தாங்க அப்புறம் வந்து நாங்க கேட்டோம் எங்க ஹஸ்பண்ட் கேட்டாரு பெலிக்ஸ் ஜெரால்டு அவர் கேட்டாரு அரெஸ்டுங்களா அப்படின்னு கேட்டாரு அப்ப வந்து அவங்க சொன்னாங்க ஆமா சார் அரெஸ்ட் தான் சார் அப்படின்னாங்க அப்புறம் எங்கள் ஹஸ்பண்டுக்கு சொன்னாரு நான் இப்போ நான் ஃப்ரெஷன் அப்பாகல ஒரு டூ மினிட்ஸ் நீங்கள் டைம் கொடுங்க ஜஸ்ட் ஐ வாஷ் மை ஃபேஸ் அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை கழுகிட்டு ட்ரெஸ்ஸு கூட சேஞ்ச் பண்ணலை எதுவும் பண்ணலை ஒரு சிக்ஸ் செவன் ஓ கிளாக் வந்திருப்பாங்க ஒரு செவன் ஓ கிளாக் வந்திருப்பாங்க செவன் லெவனுக்கு அவங்க லிஃப்டில் போகும்போது மட்டும் நான் வந்து என்னோட இருந்து ஒரு வீடியோ எடுத்தேன் அந்த லிஃப்ட் உலர் என்ட்ரி ஆகும்போது அது மட்டும்தான் நான் எடுத்தேன் வந்து அதுக்குள்ள நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அவங்க யூனிஃபார்மோட வந்திருந்தாங்க அவங்க ஒரு அஞ்சு பேர் வந்திருப்பாங்க அவங்களும் மேலே ஏறி வந்துட்டாங்க எங்களோட பிளாட்டுக்கு வந்துட்டாங்க ஆனா எனக்கு தெரியாது அரெஸ்ட் சொல்லிதான் தெரியும் உங்களுக்கு என்ன சொன்னாங்க கிளம்பும் அவங்க கிட்ட கேட்டது ஒண்ணுதான் கமிஷனர் எங்க கூட்டிட்டு போறீங்கன்னு கேட்டேன் அப்ப அவங்க சொன்னாங்க கமிஷனர் ஆபீஸ்க்கு நாங்க கூட்டிட்டு போறோம் அப்படின்னாங்க எனக்கு அந்த கமிஷனர் ஆபீஸ் எங்க இருக்குன்னு தெரியாது எக்மூரா இல்லாட்டி பெரிய சம்திங் அப்படி நான் அதுக்கப்புறம் நான் எங்க எங்க அப்டே கிட்ட பேசுனப்ப அவங்க சொன்னாங்க இங்க ரெண்டு இடத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க வேற வேற எந்த டீடெயில்ஸும் கொடுக்கல பொது பிரச்சனைக்கு பத்திரிக்கையாளர்கள் கைது கொண்டு வீட்டுக்கு வந்து மறுபடியும் கைது கொண்டு கூட்ட போடுறோம் ஃபர்ஸ்ட் டைம் நான் பாப்டேங்க அதனால எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல கருத்து சுதந்திரம் நிஜமாவே இருக்குதா இல்ல கிடையாதா அதுவும் தெரியல அது ஒண்ணுதான் எனக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்குது எங்க ஹஸ்பண்ட் ட்ரூத்துக்காக மட்டும்தான் டூ ஜேர்னலிசம் இன் அ ரைட் சென்ஸ் கரெக்டா பண்ணணும் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படிதான் அவர் நினைச்சு அவர் இதை தான் இந்த ஜேர்னலிசமே எடுத்து அது மட்டும்தான் எனக்கு தெரியும் இது வேற எந்த ஒரு இதுவும் கிடையாது எங்களுக்கு நாங்க ரொம்ப அவர் எப்பவுமே சொல்லுவார் ட்ரூத் மட்டும் தான் பேசணும் அப்படின்னு சொல்லுவாரு அது எப்பவுமே எல்லா இடத்துலயும் எங்ககிட்ட சொல்றது இது மட்டும் தான் பதிவு பண்றாங்க அது அதுக்காக மட்டும்தான் நானும் கூட இவ்வளவு ஸ்ட்ராங்கா நிக்கிறேன் இல்லாட்டி அவர் வேற மாதிரி பேசுறத மாதிரி இருந்திருந்தானா இட்ஸ் வெரி டிஃபிகல்ட் பட் நான் வந்து ஆஸ் அ ஃபேமிலி அந்த ஃபேமிலி மெம்பர்ஸும் நாங்களும் இவ்வளவு ட்ரூத்ஃபுல்லான ஒரு மனிதர் கூட நான் வாழறேன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெருமையா இருக்குது ஏன்னா அவர் உண்மையை மட்டும்தான் எல்லாருக்கிட்டேயும் சொல்லணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியும் இனிமே கோட் ஒன்லி டிஸ் டு டிசைட் எங்களுக்கு ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல சோ ஐ ஹாவ் நோ வாட் இஸ் சைட்ல இருந்து என்ன சொல்ல போறாங்க அதை நம்பிதான் நான் இருக்கிறேன் வதந்து பரப்போர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லுவாங்க